இன்றைக்கி நம்ம படிக்க போகிற ஹிந்தி சென்டென்சஸ் நான் சொல்ல சொல்ல என் கூட சேர்ந்தே சொல்லுங்கள். அப்போது உங்களுக்கு நல்ல ப்ராக்டிஸ் ஆகும், ஹிந்தி பேசுகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன், வீட்டு வேலைகளை செய். வீட்டு வேலைகளை செய். கர்கே காம் காஜ் கர்னா. கர்கே காம் காஜ் கர்னா. கருங்கிறது ஹவுஸ் வீடு, காமுங்கிறது வேலை, கர்னா அப்படிங்கிறது செய். நெக்ஸ்ட் ஒன், பாத்திரங்களை கழுவு. பாத்திரங்களை கழுவு. பர்தன் சாப்கரோ. பர்தன் சாப்கரோ. பாத்திரங்கள் அப்படிங்கிறது பர்தன், கழுவு சுத்தம் பண்ணு அப்படி அப்படிங்கிறது சாப்கரோ. தேர்ட் ஒன், காய்கறிகள் வாங்கு. காய்கறிகள் வாங்கு. சப்ஜியாங் கரிதேங். சப்ஜியாங் கரிதேங். காய்கறிகள் அப்படிங்கிறதுக்கு சப்ஜியாங், வாங்கு அப்படிங்கிறது கரிதேங். ஃபோர்த் ஒன், சமையல் பண்ணு. சமையல் பண்ணு. பக்கானா. பக்கானா. ஃபிஃப்த் ஒன், என்னுடன் சாப்பிடு. என்னுடன் சாப்பிடு. மேரே சாத் காவோ. மேரே சாத் காவோ. என்னுடன் அப்படிங்கிறது மேரே சாத், சாப்பிடு அப்படிங்கிறது காவோ. சிக்ஸ்த் ஒன், நாம் போகலாம். நாம் போகலாம். சல்தர். சல்தர். செவன்த் ஒன், நாளைக்கு வரலாமா? நாளைக்கு வரலாமா? கியா ஆப் கல் ஆ சக்தே ஹை. கியா ஆப் கல் ஆ சக்தே ஹை. கல்லுங்கிறது நாளை, நாளைக்கும் வரும் நேற்றைக்கும் ரெண்டுக்குமே கல் தான் வரும். அடுத்த மாதம் சந்திப்போம். எய்த் ஒன், அடுத்த மாதம் சந்திப்போம். ஆப்கோ அகலே மகினே தேக்தே ஹை. ஆப்கோ அகலே மகினே தேக்தே ஹை. அகலேங்கிறது அடுத்த, மகினே அப்படிங்கிறது மாதம், தேக்தே ஹைங்கிறது சந்திப்போம் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு, என்னை விட்டு செல்லாதே. என்னை விட்டு செல்லாதே. முஜே மத் சோடோ. முஜே மத் சோடோ. முஜே அப்படிங்கிற என்னை, விட்டு செல்லாதே அப்படிங்கிறது மத் சோடோ. டென்த் ஒன், கிட்டவா. கிட்டவா, என் பக்கத்தில் வா அப்படின்னு சொல்லுவோம்ல. பாஸ் ஆவோ. பாஸ் ஆவோ. கிட்ட அப்படி அப்படிங்கிறது பாஸ், வா அப்படிங்கிறது ஆவோ. நெக்ஸ்ட் ஒன், என்னோட என்னிடம் கோபமா? என்னிடம் கோபமா? கியா ஆப் முஸ்ஸே நாராஜ் ஹை. கியா ஆப் முஸ்ஸே நாராஜ் ஹை.
நெக்ஸ்ட் ஒன், என்னிடம் பேசுவாயா? என்னிடம் பேசுவாயா? தும் முஜ்சே பாத் கரோகே. தும் முஜ்சே பாத் கரோகே. என்னிடம் அப்படிங்கிறதா முஜ்சே, பாத் கரோகே பேசுவாயா. நெக்ஸ்ட் ஒன், எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. முஜே சக் ஹை. முஜே சக் ஹை. ஃபோர்டீன்த் ஒன், உன்னை நேசிக்கிறேன். உன்னை நேசிக்கிறேன். முஜே தும்சே பியார் ஹை. முஜே தும்சே பியார் ஹை. நேசிக்கிறேன் அப்படிங்கிறது பியார். ஃபோர் ஃபிஃப்டீன்த் ஒன், அங்கு கூட்டமாக இருக்கிறது. அங்கு கூட்டமாக இருக்கிறது. வஹாம் பகுத் பீட் ஹை. வஹாம் பகுத் பீட் ஹை. வஹாங்கிறது அங்கு, கூட்டம் அப்படிங்கிறது பீட். சிக்ஸ்டீன்த் ஒன், அங்கு போகாதே. அங்கே போகாத அப்படின்னு சொல்லுவோம்ல, அங்கு போகாதே. வஹாம் மத் ஜாவோ. வஹாம் மத் ஜாவோ. வஹாம் அப்படிங்கிறது அங்கே, போகாதே அப்படிங்கிறது மத் ஜாவோ. நெக்ஸ்ட் ஒன், எங்கிருந்து வருகிறாய்? எங்கிருந்து வருகிறாய்? ஆப் கஹான் சே ஹை. ஆப் கஹான் சே ஹை. எங்கிருந்து அப்படிங்கிறது கஹான் சே. ஆப் கஹான் சே ஹை. நெக்ஸ்ட் ஒன், என்ன சாப்பிடுகிறாய்? என்ன சாப்பிடுகிறாய்? ஆப் கியா கா ரகே ஹை. ஆப் கியா கா ரகே ஹை. கியா அப்படிங்கிறது என்ன, கா அப்படிங்கிறது சாப்பிட்றது. ஆப் கியா ரகே கா ரகே ஹை. நெக்ஸ்ட் ஒன், பாடம் படித்து விட்டாயா? பாடம்லாம் படித்து முடித்துட்டாயான்னு சொல்லுவோம் இல்லையா? கியா ஆப்னே பாட் படா ஹை. கியா ஆப்னே பாட் படா ஹை. பாட் அப்படிங்கிறது பாடம். நெக்ஸ்ட் ஒன், லாஸ்ட் ஒன், நாளை சந்திப்போம். நாளை சந்திப்போம். கல் மில்தே ஹை. கல் மில்தே ஹை. நாளை அப்படிங்கிறது கல், மில்தே ஹை அப்படிங்கிறது சந்திக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கூடவே நீங்கள் ரிப்பீட்டடாக போட்டு கே.